காந்தாரா படத்துல வர பிரம்மராட்சசன் எப்படி உருவானான்னு உங்களுக்கு தெரியுமா? சோமசர்மன்கிற பிராமணன் இருக்கான். அறிவிலும் ஞானத்திலும் சிறந்தவன், கடவுள் நம்பிக்கை கொண்டவனும் கூட. தன்னோட பேராசையினாலும் மன்னர் மீது கொண்ட பொறாமையினாலும் மன்னருக்கே சாபம் கொடுக்கறான். தன்னுடைய புத்திசாலித்தனத்தை அதர்ம காரியங்களுக்காக பயன்படுத்துறான். இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த இறைவன் சோமசர்மனோட இறப்பிற்கு பிறகு அவனுக்கு மறுபிறவி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. இந்த தடவை மனித பிறவி கிடைக்காது, பிரம்ம ராட்சசனா பிறக்க வைக்கிறாரு. ஒரு மன்னருக்கு தன்னோட வேலையெல்லாம் செய்து முடிக்க ஒரு ஆள் தேவைப்படுது. அதற்காக இறைவனிடம் வேண்டுறாரு. இறைவன் இந்த பிரம்ம ராட்சசனை கொடுத்து ஒரு நிபந்தனையும் விதிக்கிறாரு. இந்த பிரம்ம ராட்சசனுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், வேலை கொடுப்பதை நிறுத்திவிட்டால் அந்த எஜமானரையே கொன்றுவான்னு எச்சரிக்கிறாரு. மன்னரிடம் கொடுக்க வேலையே இல்லாத போது மன்னரை கொல்ல பிரம்மராட்சசன் வரான். அப்ப மன்னரோட மனைவி பிரம்மராட்சசனை தடுத்து அவரோட சுருள் முடியை கொடுத்து இதை நிமிர்த்திட்டு திரும்பி வான்னு சொல்றாங்க. காலம் முழுக்க இந்த முடியை நிமிர்த்தி கொண்டே இருக்கிறான். இந்த காட்சியை தான் காந்தாரா படத்துல வச்சிருப்பாங்க.